ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தில் தக்காளி பழம் பழுத்திருக்கு. இந்த பாருங்கள், ரெண்டு பழம் அரை பழமாக ஒன்று இருக்குது. ஈவினிங் வந்து தான் பறிக்கணும், வேறு யாரும் பறிச்சுட்டு போயிடுவாங்க விட்டால். அடுத்து இந்த காயெல்லாம் கிடக்கு பாருங்கள். இந்த இங்கே காய் கிடக்கு, இந்த இங்கே காய் கிடக்கு, இங்கே பாருங்கள், இந்த இங்கே கூட ஒரு காய் இருக்குது பாருங்கள். விட்டால் வேறு யாரும் பறிச்சிருவாங்க. பழம் பழுக்கிற பழுக்கும் போதே நம்ம பறித்தா தான், இல்லாட்டா கம்பெனியில் பசங்க பறிச்சுட்டு போயிடுவாங்க. வேறு யாரும் பறிக்க மாட்டானுங்க. இருந்தாலும் இங்கெல்லாம் காய் இருக்குது பாருங்கள், இதுதான் காய் பிடிச்சிருக்கு. ஈவினிங் வந்து நல்லா மருந்து கொடுக்கணும். இந்த முருங்கை மரம் நட்டு வச்சுருக்கிறேன், குச்சி கொண்டாந்து நட்டு வச்சுருக்கேன். எப்போ தலையும் தெரியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தில் தக்காளி பறித்தது. ஏற்கனவே ரெண்டு பழம் கிடந்தது. நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, ஈவினிங் வந்து பறிக்கலாம்னு. பார்த்தா அதை யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்க. ஈவினிங் கம்பெனியில் வந்து பறிச்சுட்டு போயிட்டானுங்க பசங்க. மீதி கிடந்ததை நாம் இப்போ பறிச்சுட்டேன். எப்படி தான் இங்கே ப தக்காளி பழம் கிடந்தால் எவனாச்சும் பறிச்சுட்டு போயிடுவானுங்க கம்பெனியில். அது தண்ணி ஊற்ற மாட்டானுங்க, வளர்க்க மாட்டானுங்க. ஆனால் பழம் மட்டும் கிடந்தா பறிச்சுட்டு போயிடுவானுங்க. நோங்காமல் நொங்கு எடுப்பானுன்னு சொல்லுவாங்க பழமொழி. அது மாதிரி நம்ம பழத்தை பறிச்சுட்டு போயிட்டானுங்க. கிடந்தது மூணு கிடந்துச்சு, நான் அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதான் நம்ம வீட்டு தோட்டத்தில் பறித்த தக்காளி பழம்.
இதில் கொஞ்சம் பறிச்சுக்கிறலாம். கொத்தமல்லி இந்த இருக்குது, பறிச்சுக்கிறலாம். பறிச்சுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தில் மூணு தக்காளி பழம், கொஞ்சம் கொத்தமல்லி பறிச்சாச்சு இன்றைக்கி. இன்றைக்கி அறுவடை பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃப்ரெஷ்ஷு கொத்தமல்லி, தக்காளியும் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி சாம்பாருக்கு யூஸ் ஆகும். இந்த தக்காளி பாருங்கள் எவ்வளோ அழகாக வரி வரியாக சூப்பராக இருக்குது. பேர் என்னன்னு தெரியல, நல்லா அழகாக வரி வரியாக காய்ச்சிருக்குது. இது வந்து இது இங்கே உள்ளது வந்து குண்டு தக்காளி மாதிரி குடம் மாதிரி காய்ச்சிருக்குது. இந்த பாருங்க, நீட்டு நீட்டாக காய்ச்சிருக்குது. அதே மாதிரி தான் இந்த இந்த தக்காளியும் அதே மாதிரி தான் வரி வரி அழகாக காய்ச்சிருக்குது. காய் நிறைய கிடச்சி காய்க்குது. மிளகா கன்று நட்டு வச்சுருக்கிறேன். இப்போ தான் இந்த பாருங்கள், மிளகா கன்று இப்போ தான் நட்டு வச்சுருக்கிறேன். இந்த மிளகா கன்று இப்போ தான் நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்களே எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்கு. ரெண்டு தொட்டியில் நட்டு வச்சுருக்கேன் மிளகா கன்று தான் நட்டு வச்சுருக்கேன். இந்த புதினா பாருங்கள் எவ்வளோ தழைஞ்சு போய் கிடக்குன்னு புதினா. இந்த கொ இந்த மல்லி சீட்ஸ் எல்லாம் காஞ்சிருச்சு. இந்த இப்போ மழை பெஞ்சதுனால எல்லாம் எடுக்க முடியல. இனிமேல் எல்லாம் மல்லி விதையெல்லாம் எடுத்து வைக்கணும். சரி, இந்த பாருங்கள் எவ்வளோ வெளில மல்லி விதை இருக்குது. இந்த புதினாவை பாருங்கள் நீங்கள், எவ்வளோ தொட்டியில் தான் இருக்குது. எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்கு நீங்களே பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது புதினா, அவ்வளோ வாசனையாக இருக்குது தொட்ட உடனே.
இந்த மிளகா மிளகா வந்து விதை போட்டு கன்று நிறைய முளைச்சிருக்குது. அதெல்லாம் பிடுங்கி வேறு இதில் நட்டு வைக்கணும் பாருங்கள். நல்லா மிளகா விதை போட்டு வச்சுருந்தேன், எவ்வளோ எவ்வளோ கன்று அழகாக வளர்ந்துருச்சு. பறித்து வேறு இடத்துல வைக்கணும். இது வந்து சக்கரவள்ளி கிழங்குன்னு சொன்னல, அதோடைய கிழங்கு விதை தான், கன்று தான் முளைச்சிருக்குது. நல்லா சின்ன தொட்டியில் வச்சுட்டேன், மாற்றிக்கணும். புதினா தான் நிறைய தளைஞ்சு அங்கங்கே நிறைய கிடக்குறாங்க பாருங்கள் புதினா. நீங்களே பாருங்கள். இது காஞ்சிட்டாங்க, வெள்ளைப்பூடு காஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு வாரத்தில் அறுவடை பண்ணலாம் அந்த வெள்ளைப்பூடு. நல்லா காஞ்சிருச்சு, தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். இந்த பசலி பாருங்கள் எவ்வளோ அழகாக தளைஞ்சிட்டு பூ பூத்துட்டு பசலிக்கீரை. இந்த இந்த தக்காளி பாருங்கள், கொத்து கொத்தா கொடி கொடியாக கிடக்குதா, கொத்து கொத்தா காய்ச்சிருக்குதா, எப்படி கொத்து கொத்து கொத்தாக கிடக்கு பாருங்கள். நிறைய காய்ச்சிருக்கு கொத்து கொத்தா. இது இது வெள்ளைப்பூடு தான். தக்காளி நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. எங்கே பசங்க காய்ச்ச ப பசங்க பறிச்சுட்டு போயிடறானுங்க. அதுதான் இதுதான் புதினா தான். புதினா சைனீஸ் கீரை அன்றைக்கி தான் பறித்தேன், மறுபடியும் நிறையா வளர்ந்துருச்சு சைனீஸ் கீரை. இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Eswar_Karaikudi ன்னு இருக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோஸ் எல்லாம். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. பாருங்கள், நம்ம டொமேட்டோ செடி இந்த மாதிரி தோட்டம் இப்படி தான் வரும் நிறைய ஃபாரினில் தோட்டம்.